அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Special contract ஆக்டில் நம்ம ஏஜென்சியை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த ஏஜென்சியில் மிக முக்கியமான டாபிக் தான் இந்த SUB AGENT. ஏஜென்ட்டை பற்றி நம்ம பார்த்தோம். அது என்ன SUB AGENT அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் அழகாக போட்டிருக்கு துணை முகவர். ஸோ ஒரு ஏஜென்ட்டுக்கு கீழே வரக்கூடிய நபர் தான் இந்த துணை முகவராக நம்ம பார்க்கப்படுது. செக்ஷன் 191 பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுது ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் ஆக்டில் ஏஜென்ட்னா என்ன, that means sub ஏஜென்ட்னா என்ன அப்படின்ற மாதிரி. இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்க இந்த பேராகிராஃபில். இதை படித்தாவே உங்களுக்கு முழுசாக ஐடியா கிடைச்சிரும். எக்ஸாம் எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக எழுதிட்டு வந்துடுவீங்க. SUB AGENT என்றால் என்ன அப்படின்னும் போது, முதன்மை உரிமையாளர் யாரது? பிரின்சிபல் இல்லையா? ஒரு முகவரை நியமிக்கலாம். முகவர்ன்றது யாரு? ஏஜென்ட். அந்த முகவர் தனது கடமைகளை நிறைவேற்ற ஒரு துணை முகவரை நியமித்துக் கொள்ளலாம். இங்க ஒரு ஏஜென்ட் இருக்காரு. ஏஜென்ட்டை யாரு நியமிக்கிறா? பிரின்சிபல் வந்து நியமிக்கிறாரு. பிரின்சிபல் வந்து ஏஜென்ட்டை நியமிக்கிறாரு. இந்த ஏஜென்ட் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா சப் ஏஜென்ட்டை நியமிச்சுக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா இவருடைய தனிப்பட்ட விவகாரமாக பார்க்கப்படுது. அதாவது ஏஜென்ட்டுடைய தனிப்பட்ட விவகாரமாக பார்க்கப்படுது இந்த சப் ஏஜென்ட்டை நியமிச்சுக்கிறது. மறுபடியும் பாருங்க, SUB AGENT என்பது ஒரு ஏஜென்ட்டுக்காக வேலை செய்யும் நபர். தெளிவாக சொல்லியாச்சு, இவருடைய அண்டர்ல தான் இவர் இருக்காரு நபர். ஆனால் முதன்மை உரிமையாளரின் ஒப்புதலுடன் மட்டுமே இவரை நியமிக்க முடியும். கண்டிப்பா இந்த சப் ஏஜென்ட்டு பிரின்சிபலுக்கு தெரியாம இருக்கக்கூடாது. ஏஜென்ட் என்ன சொல்லணும், போயிட்டு நான் இந்த மாதிரி ஒரு சப் ஏஜென்ட்டை நியமிச்சுக்கிறேன், நீங்க வந்து ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு கேட்கும் பட்சத்துல பிரின்சிபல் ஒரு ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா இவர் சப் ஏஜென்ட்டை நியமித்துக் கொள்ளலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு லாஃபுல் கான்ட்ராக்ட், லாஃபுல்லான ஒரு கான்செப்ட். இது இல்லாம ஏஜென்ட் சப் ஏஜென்ட்டை பிரின்சிபலுடைய அனுமதி இல்லாமலோ அல்லது அவருக்கு தெரியாமலோ நியமிச்சுக்கிட்டா ஒரு சில பிரச்சனைகள் வரும் பட்சத்தில் பிரின்சிபல் பொறுப்பேற்க மாட்டார் என்பதை நினைவில் வச்சுக்கிங்க. உங்களுடைய ஆன்சர் சீட்டில் தெள்ள தெளிவாக எழுதிருங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா duties of sub agent. Duties of ஏஜென்ட்டை பார்த்தீங்களா நீங்கள் இதுக்கு முந்தின வீடியோவில் அது அப்படியே தான் எழுத போகிறீங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதை நினைவில் வச்சுக்கிட்டு நீங்கள் எழுத போகிறீங்க. அதே போல் rights of sub agent, rights of ஏஜென்ட்டை பார்த்தீங்கன்னா முந்தின வீடியோவில் அதை அப்படியே நீங்கள் இந்த இடத்துல எழுத போகிறீங்க. எழுதிட்டீங்கன்னா அடுத்தது வரக்கூடிய கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா legal position of sub agent. இவருடைய லீகல் பொசிஷன் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கப்படுது. சப் ஏஜென்ட்டாக ஒருத்தர் நியமிச்சாச்சு, அவருக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும் பட்சத்தில் அவர் லீகலாக எதனா ரெமிடிஸ் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வித் நாலேஜ் ஆஃப் பிரின்சிபல், ஒரு நாலேஜோடைய, அதாவது பிரின்சிபல் நாலேஜோடைய இவர் நியமிக்கப்பட்டாரா என்பதை பார்க்கணும். வித்தவுட் நாலேஜ் ஆஃப் பிரின்சிபல், பிரின்சிபலுடைய நாலேஜ் இல்லாமல் இவர் நியமிக்கப்பட்டாரான்றதை பார்க்கணும். நாலேஜோடு நியமிக்கப்பட்டிருந்தாருன்னா அவருக்கு ரெமெடிஸ் உண்டு.
நாலேஜ் இல்லாமல் நியமிக்கப்பட்டால் அவருக்கு பிரின்சிபல் கிட்ட இருந்து ரெமெடிஸ் கிடையாது. இவர் யார்கிட்ட ரெமெடியை தேடணும்? ஏஜென்ட் கிட்ட போய் ரெமெடியை தேடிக்கணும். அவ்வளோதான் விஷயம். அழகாக ஒரு இல்லுஸ்ட்ரேஷனை நீங்கள் ஃபார்ம் பண்ணி நீங்கள் தெள்ள தெளிவாக உங்களுடைய எக்ஸாம் ஷீட்டில் எழுதலாம். ஒரு அருமையான ஆன்சர்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் இந்த சப் ஏஜென்ட்டில். ஏஜென்ட்டை நினைவில் வச்சுக்கிட்டிங்கன்னா சப் ஏஜென்ட்டு ஒன்றுமே கிடையாது. சப் ஏஜென்ட்டை நினைவில் வச்சிங்கன்னா ஏஜென்ட்டு ஒன்றுமே கிடையாது. ஸோ மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர்ஸை ஈஸியாக ஃப்ரேம் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு, இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பிச்சு உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நான் குழுவில் இணைச்சுட்றேன். இது பல கான்செப்டுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய சந்தேகத்திற்கு உண்டான கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் குரூப்பில் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களிடமிருந்து நீங்கள் பயன்பெறலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.